என் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன். இது ஒரு அர்த்தமுள்ள பாடல் மூலம் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன்.
அழகான புள்ளிமானே, அழகான புள்ளிமானே, உனக்காக அழுதேனே. பொண்ணுக்கு தாலி எதுக்கு, மூணு முடிச்சு வெகுமானோ, ஆறு முடிச்சு அவமானோ. அழகான புள்ளிமானே, உனக்காக அழுதேனே. அந்த புறத்தை காவல் காக்க நானும் வந்தேங்க, என் அண்ணா கயிற காவல் காக்க யாரும் இல்லைங்க. வழக்குக்கு நானும் போக மாட்டேன் மானே, வக்கீலுக்கு பீசு என்ன மானோந்தானே. அழகான புள்ளிமானே, உனக்காக அழுதேனே. வாழை மரத்துல ஊஞ்சல் கட்ட வசதி இருக்காது, நீ தோலை பார்த்து மாடு புடிச்சா தொழிலுக்காகாது. புழுவுக்கு ஆசைப்பட்டு போகும் மீனே, தூண்டில மாட்டிக்கிட்டா சோகம்தானே. அழகான புள்ளிமானே, உனக்காக அழுதேனே. மனசு மட்டும் வெள்ளதானே மயக்கம் தீராதா, நான் கண்ணீரில கழுவி பார்த்தா கருப்பு மாறாதா. நெஞ்சுக்குள்ள முள்ளு தச்சு வாடும் போது நாக்குக்குள்ள புண்ணு வந்தா வார்த்தை ஏது.
அழகான புள்ளிமானே உனக்காக அழுதேனே. அழகான புள்ளிமானே உனக்காக அழுதேனே. பொண்ணுக்கு தாலி எதுக்கு, மூணு முடிச்சு வெகுமானோ, ஆறு முடிச்சு அவமானோ. அழகான புள்ளிமானே உனக்காக அழுதேனே.